கர்ணன் மற்றும் பீமன் மகாபாரத யுத்தத்தின் இரண்டு மகா வீரர்கள். யுத்தமே வாழ்க்கையாக கொண்ட இவர்களில் நேரடியாக மோதினால் யார் வெல்லுவார்? இந்த கேள்விக்கு பதில் தெரிந்து கொள்ள இந்த கதையை முழுவதுமாக பாருங்கள். கர்ணன் பரசுராமனிடம் வில் கற்றுத் தேர்ந்தவர். அவனது வில் திறனுக்கு சமம் எவரும் இல்லை. பீமன் பத்து ஆயிரம் யானைகளின் வலிமை கொண்டவர். அவருடைய சக்தி கண்ணை கட்டும் அளவிற்கு இருக்கும். துரியோதனன் கர்ணனை தன் தோழனாக கொண்டாலும் பாண்டவர்கள் எப்போதும் பீமனை தங்கள் முக்கிய பலமாக கருதினர். யுத்தத்தின் ஒரு கட்டத்தில் கர்ணன் மற்றும் பீமன் நேருக்கு நேர் சந்திக்கின்றனர். கர்ணன் தொலைதூரத்தில் இருந்து அம்புகளை வீசுகிறார். பீமன் அவற்றை தனது கைவிலங்கால் தடுத்து விடுகிறார். போர் நெருக்கமாக மாறும்போது கர்ணன் தனது வில் திறனை விட அவனது யுத்த திறனை காட்டுகிறார். ஆனால் பீமன் தனது கதைமையின் மூலம் கர்ணனை பின்னுக்கு தள்ளுகிறார். இவ்விருவரின் திறமை மற்றும் தைரியத்திற்கு பிறகு யுத்தத்தின் முடிவு சூழ்நிலைக்கு ஏற்ப மாறும். கர்ணனின் அஸ்திரங்கள், பீமனின் வலிமை, யார் வெல்வார் என்பது உறுதியாக சொல்ல வாய்ப்பே இல்லை. உங்கள் கணிப்பில் யார் வெல்லுவார்? கீழே கருத்தில் தெரிவியுங்கள்.